Siragadikka Aasai serial next promo என்ன மாதிரியான ட்விஸ்டாக போகுதுன்னு பார்க்கலாம். விடுங்க பாட்டி, நானெல்லாம் வந்து உங்களுக்கெல்லாம் யாருமே கிடையாது. என்கிட்ட போயிட்டு விஷயத்தை நீங்கள் சொல்லுவீங்களா? வேண்டாம் பாட்டி, நானாக கேட்டு தெரிஞ்சுக்கணும்னு அவசியமே கிடையாது. நீங்களா எப்போ சொல்லணும்னு நினைக்கிறீங்களோ அப்போ நீங்கள் சொல்லுங்கள். அது வரைக்கும் இந்த விஷயத்தை நீங்கள் என்கிட்ட சொல்லாதீங்கன்னு சொல்லிட்டு மீனா கோச்சிட்டு போகிறாங்க. உடனே பாட்டி வந்து அதை சொன்னால் உன்னால் தாங்கிக்க முடியாது, முத்து மேலே நீ இவ்வளோ உயிராக இருக்க, ஆனால் சின்ன வயசுலேயே முத்து ஜெயிலுக்கு போய் வந்தவன், அதனால தான் விஜயா வந்து அவனை ஒட்டு மொத்தமாக வெறுக்கிறான்னு சொன்னால் நீயும் முத்துவை வெறுத்துடுவியன்னு பயமாக இருக்குமா, அதனால தான் இந்த விஷயத்தை உன்கிட்ட சொல்லக்கூடாதுன்னு நினைக்கிறேன். ஆனால் முத்து எந்த தப்பும் பண்ணாமல் அவன் தண்டனை அனுபவிச்சிருக்கான். மனோஜ் தான் இது எல்லாத்துக்கும் காரணம். அவனால தான் என் பையனுக்கு இப்படி ஒரு நிலைமை. ஆனால் முத்துவுக்காக பாரபட்சம் பார்த்து இவனை கிட்ட சொன்னா இவனை பற்றி அவன் வெறுத்துடுவான். ஆனால் முத்து எதா இருந்தாலும் சின்ன வயசுலேருந்து தாங்கிக்கிற மனப்பான்மை இருக்கு. ஆனால் மனோஜுக்கு அப்படி கிடையாது. அதனால தான் வேண்டாம், நானும் என்னுடைய பையனும் சேர்ந்து இப்படி ஒரு முடிவு எடுத்துட்டோன்னு சொல்லிட்டு ரொம்பவே வருத்தப்பட்டு பாட்டி மனசுக்குள்ளே என்னை மன்னிச்சிடு மீனான்னு சொல்லிட்டு இருக்காங்க. இப்போ மீனா வந்து பாட்டிக்கும் விஷயம் தெரிஞ்சிருக்கு, மாமாவுக்கும் தெரிஞ்சிருக்கு, எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கு. அத்தை கேட்டால் கண்டிப்பாக விஷயத்த சொல்ல மாட்டாங்க, இவரும் சொல்ல மாட்டேன்றாங்க. நம்ம எப்படி தான் உண்மை தெரிஞ்சுக்கிறது, ஒன்றுமே புரியலன்னு சொல்லிட்டு மீனா ஒரு பக்கம் ரொம்பவே வருத்தத்தில் இருக்காங்க. அதோட இந்த பிரமவும் முடிச்சிருக்காங்க. இனி வர போகிற எபிசோட்ல என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுது வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.